அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கழுகுமலை பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. இதுதான் கழுகுமலை முருகன் கோயிலுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மலை அடிவாரத்துக்கு கீழே தான் முருகன் கோயில் இருக்குது. நல்லா மய மயில் வாகனத்தில் வள்ளி தேவையானோட சூப்பராக காட்சியளிக்காரு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து நாங்கள் எங்கே போனோம்னா வெட்டுவான் கோவில். வெட்டுவான் கோவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகழகாக சிற்பங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லோரும் நான் லைவ் வந்து அந்நேரமே லைவாகவும் போட்டேன். லைவும் போய் பாருங்கள். அவ் ஒவ்வொரு சிற்பங்களும் பார்க்கக்கூடிய சிற்பங்கள். ஓகேயா? அதனால் நீங்களும் இந்த கோயில் போனீங்கன்னா மறக்காமல் அந்த சிற்பங்களை பூரா பாருங்கள். இது வந்து பிள்ளைங்க விளையாடுறக்குரிய மைதானமும் அங்கே இருந்துச்சு. நாங்கள் மேலே கொஞ்சம் நேரம் போயிட்டு அப்புறம் பிள்ளைங்க வந்து அழகாக வந்து விளையாண்டுக்கிட்டு தான் இருந்துச்சுங்க. பார்க்கவே சூப்பரான பிளேஸு. கண்டிப்பாக எல்லாருமே இங்கே இந்த கோயிலுக்கு போய் கண்டிப்பாக அந்த சிற்பங்கள் எல்லாமே பாருங்கள். ஒவ்வொரு சிற்பங்களும் வந்து நீங்கள் பார்க்கும்போது நுணுக்கமாக பாருங்கள். ஒவ்வொரு சிற்பங்களையும் அவ்வளோ அழகழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அந்த வெட்டுவான் கோயில்கிட்ட வச்சு தான் நானும் என் வீட்டுக்காரரும் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். எவ்வளோ சூப்பராக இருக்கா? சரி, பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.